கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் என் தேவன் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், மகிழ்ச்சியாக இருந்தால் சங்கீதம் பாட கடவன். இப்போ துன்பத்தை சந்தித்து இருக்கிற உங்களுக்கு யாக்கோபு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, நீ எந்த துன்பம் வந்தாலும் போய் ஜெபம் பண்ணு, தேவ சமூகத்தை ஓடிப்போ. தேவ சமூகத்தை பாருங்க, தானியேல் நமக்கு தெரியும், அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டது அவன்தான். எனக்கு விரோதமாய் எனக்கு சூழ்ச்சி செய்துட்டாங்கன்னு பார்க்குறான், கையெழுத்தம் போட்டாச்சே. பொறாமை, பொறாமை, வேலை பார்க்குற இடத்துல பொறாமை, பக்கத்து வீட்டில் பொறாமை, நம்ம தேவனுக்குள்ளே மகிழ்ந்து பாடி துதிக்கிறதுல பொறாமை, ஒரு புதிய வாகனம் வாங்கினவனை பொறாமை. இந்த பொறாமைகளுக்கு மத்தியில் யார் யாரெல்லாம் வாசம் பண்ணுறீங்களோ, சில போதகர்கள் அழுவாங்க, எங்கள் சர்ச்சில் ஒரே பிரச்சனை பொறாமை. நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட பொறாமையினால் இகழப்பட்டு தூஷிக்கப்பட்டு துன்பப்பட்டு பாரப்பட்டு கஷ்டப்படுறீங்களா? கர்த்தர் உன்னை உங்களை பார்த்து சொல்கிறார். தானியேலை உயர்த்தின கர்த்தர் உன் கண்ணீரை பார்த்து உன் துன்பத்தில் கர்த்தர்கிட்ட சொல்லிட்டியா உனக்கு உயர்வு. தானியேலுக்கு எப்படி சிம்மாசனத்தில் மூன்றாவதாய் உயர்த்தப்பட்டான், சிங்கக்கபிலிருந்து வெளியே வந்தான். உங்களை பொறாமையில் குற்றம் சாட்டி அபச்சொல்லி பழிச்சொற்கள் சொல்லி உங்களை ஒதுக்கிட்டாங்களா, உங்களுக்கு தான் வாழ்வு. யோசேப்பை பாருங்க, பொறாமையினால சகோதரர் தானே தூக்கி குழியில போட்டாங்க, வித்தாங்க, எவ்வளோ சிறைச்சாலையில். ஆனால் உயர்த்தப்பட்ட போது எல்லாரும் கீழே வந்தாங்க. அப்படி உங்கள் கீழே கர்த்தர் கொண்டு வர பண்ண போகிறார். நீ உங்களை பகைத்தவங்கெல்லாம் உங்ககிட்ட வருவாங்க. ஏசாயா சொல்றார், உன்னை பகைத்தவங்கெல்லாம் உன் காலடியில் வருவாங்க. நான் அப்படி சொல்கிறேன். ஏசாயா 60 பாருங்க, அவ்வளோ அழகாக சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு சொல்கிறேன், அன்னாளை போல ஜெபிங்க, புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள்வீங்க. நிந்திக்கப்பட்டீங்க, தூஷிக்கப்பட்டீங்க, அன்னாளை போல ஜெபிங்க, பிள்ளை புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல யோபுவை போல சகோதர நண்பர்களுக்காக ஜெபிங்க, உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மை, டபுள் பிளஸிங் இன்று உங்களுக்கு. எங்கள் நல்ல தகப்பனே, நீ துன்பத்தை சந்திக்கும் போது, நிந்தையை சந்திக்கும் போது, பாடுகளை சந்திக்கும் போது ஜெபம் பண்ணு, உனக்கு டபுள் ஆசீர்வாதம், ரெட்டிப்பான நன்மை, பூமியின் உயர்ந்த இடம். உன்னை பகைத்தவங்க எல்லாம் குழியில போடுவாங்க. கர்த்தர் அப்படி எங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.